உங்களுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் சார்பாக ஒரு கோடி அனௌன்ஸ் பண்ணி பிரிச்சு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பிஜேபி சார்பாக தலா ஒரு லட்சம் கொடுக்குறாங்க.
கரூர் பி பாஜக
சார்பாக அது அவங்க தனியா, அண்ணாமலை தனியா
பிரதமர் தான் ரெண்டு ரெண்டு லட்சம் அறிவிச்சு
அவங்க ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் திமுக பத்து லட்சம் கொடுக்குது, விஜய் சார்பாக இருபது லட்சம் கொடுக்குறாங்க. இப்படி எல்லா தரப்பட்ட நபரும் கொடுக்குறாங்க. இதுல குறிப்பா நான் பாராட்ட வேண்டும் என்று நினைச்சது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரிவேந்தர், ஐஜேகே கட்சியின் தலைவர் வந்து பாரிவேந்தர், அவர் கொடுத்த அறிக்கை வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ள மாணவ பிள்ளைகள் பள்ளியோ கல்லூரியோ அவர்கள் முழு கல்வி செலவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அவர்கள் படிக்கும் அந்தந்த ஸ்கூல் காலேஜிலேயே படிக்கட்டும் அப்படின்ட்டு அவரு போட்டிருந்தார்.
ம்
அந்த பதிவு உள்ளபடி மகிழ்ச்சி. ஏன்னா அவர் வந்து பிஜேபி கிட்ட இருந்தாரு, இந்த கட்சி கூட இருந்தாரு, அந்த கட்சி கூட இருந்தாலும் தேவையில்லை. அவரு ஸ்கூல் காலேஜஸ் நிறைய வச்சிருக்கிறாரு. கல்விக்காக முழு செலவை இன்னைக்கு வந்து சொந்தக்காரனே ஏத்துக்க மாட்டான். யதார்த்தத்தை பேசினா தானே சார்.
ஆமா.
அவன் சித்தப்பா பிள்ளை பெரிய பிள்ளைன்னு சொல்லி எவனுமே நான் சாகிற வரைக்கும் நான் படிப்பு காசு ஏற்று கொடுக்குறேன்.